தமிழகத்தின் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan சட்டசபையில் வைத்தே தன்னுடைய துறைக்கு போதிய அதிகாரமும் கிடையாது, நிதியும் கிடையாது என்று அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இதனால் அவர் திமுக தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வெளியானது. அதாவது நிதித்துறை அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன், உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சபரீசன் ஆகியோர் ஊழல் செய்துள்ளதாக பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவருடைய இலாக்கா பறிக்கப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது தன்னுடைய துறைக்கு அதிகாரம் கிடையாது என்று அவர் கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க முதலமைச்சர் MK.STALIN முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியானது. ஆனால் தற்போது உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா இல்லை எனில் ஜாமீன் வேண்டுமா என கெடு விதித்துள்ளது. அவர் திங்கட்கிழமை இது தொடர்பாக பதில் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியதால் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதன் காரணமாக செந்தில் பாலாஜியின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறையை கூடுதலாக அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனிடம் ஒப்படைக்க முதலமைச்சர் MK.STALIN முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.